வாடிப்பட்டி அருகே முருகன் கோவிலில் சூரசம்ஹார திருவிழா ஏராளமானோர் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே குலசேகரன் கோட்டை பாலதண்டாயுதபாணி கோவிலில் நடைபெற்ற சூரசம்ஹார திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள குலசேகரன் கோட்டை கிராமம் தர்மராஜன் கோட்டையில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். இப்பகுதியில் பிரசித்தி பெற்ற இக்கோவிலின் சூரசம்ஹார திருவிழா இன்று மாலை அதிவிமர்சையாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பாலதண்டாயுதபாணி பல்லக்கில் எழுந்தருளினார். அப்போது பல்வேறு அவதாரத்தில் வந்த சூரனை முருகன் வேலால் வதம் செய்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா என்று சரணகோஷம் முழங்கினர். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் முருகனுக்கு பால், பன்னீர், தயிர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த முருகனுக்கு சிறப்பு அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றன. சூரசம்ஹார திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.